கிழக்கு மாகாண தேர்தல் ஆணையாளர் ALM Azmi தலைமையில் வாழைச்சேனை கோறளைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு இன்று நடைபெற்றது. 26 உறுப்பினர்களை கொண்ட வாழைச்சேனை பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி 10 ஆசனங்களை கைப்பற்றியிருந்தது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, தேசிய மக்கள் சக்தி ஆகியன தலா 4 ஆசனங்களை பெற்றுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்திக்கு 3 ஆசனங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு 1 ஆசனமும் கிடைத்திருந்தன. இந்நிலையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவுடன் இலங்கை தமிழரசுக் கட்சி முன்னிறுத்திய வேட்பாளர் சுந்தரலிங்கம் சுதாகரன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். பிரதி தவிசாளராக குழந்தைவேல் பத்மநீதன் தெரிவு செய்யப்பட்டார்.
எந்தவித மத இன பாகுபாடுமின்றி கட்சி பேதங்களை கடந்து இந்த கோறளைப்பற்று பிரதேச சபையினுடைய அபிவிருத்திக்காக லஞ்சம் ஊழல் அற்ற வகையிலே மக்களுக்கு அதி உச்சமாக இந்த உள்ளூராட்சி மன்றத்தினால் இந்த மக்களுக்கு என்ன சேவையினை நாங்கள் வழங்க முடியுமோ எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்களோடு இணைந்து இந்த சபையினை நாங்கள் திறம்பட நடாத்தி காட்டுவோம்.